நீங்கள்லாம் கவனிச்சிருப்பீங்க, இந்த தண்ணி லாரி வந்து ரோட்டில் போயிட்டே இருக்கும். அது மேலே இந்த டாப்பை திறந்து வச்சுருப்பாங்க. எங்கேயாவது பள்ளத்தில் உளுந்து எந்திரிக்கும் போது அப்படியே திடீர்னு தெறிக்கும். பார்த்திங்கன்னா பைக்கில் சைடில் போயிட்டுருப்பான், மொத்தமும் குளித்து, அது வெயில் நேரமாக இருந்தால் ரொம்ப இன்பமாக இருக்கும். நம்ம போய் தேடி குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுவே குளிப்பாட்டிட்டு போகும். ஸோ அப்படி வந்து ishariganesh வந்து ஒரு மிகப்பெரிய செலவு பண்ணி ஒரு கல்யாணத்தை நடத்திட்டு இருக்காரு அவருடைய மகளுக்கு. பார்த்திங்கன்னா ஊர் உலகம் முழுக்க அங்கே தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் பேர் அங்கே கூடி அவ்வளோ பேர் அந்த விருந்தை மகிழ்வோடு சாப்பிட்டு முடிச்சிருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய கிராண்டியரான திருமணம், பல கோடி ரூபா செலவு பண்ணி செய்யப்பட்ட திருமணம். அங்கே யாருக்கு பப்ளிசிட்டின்னா அந்த தம்பதிகளுக்கு இல்லை, ஜெயம் ரவிக்கும் கெனிஷாவுக்கும் ஒரு பெரிய பப்ளிசிட்டியாக மாறி இருக்கு. இந்த தண்ணி லாரி எப்படி வந்து தண்ணியை ரோட்டில் போகிறவன் மேலே கொட்டி ஒரு இன்பத்தை கொடுக்குதோ அந்த மாதிரி அவர் பண்ண செலவெல்லாம் ஜெயம் ரவிக்கு ஒரு பெரிய இன்பத்தை கொடுத்துருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். அவர் வந்து இந்த சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய கருத்தை அந்த திருமணத்தின் மூலமாக சொல்லியிருக்கார். அப்படி தான் அதை நம்ம எடுத்துக்கணும். இப்போ இதை பார்க்குற பல பேருக்கு வந்து அது அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, நீங்கள் எதுக்கு உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேள்வி கேட்கலாம். பல பேர் கேட்குறாங்க. நம்ம ஏற்கனவே எப்போவோ கொடுத்த இன்டர்வியூலாம் இப்போ எடுத்து தேதியை மாற்றி போட்டுக்கிட்டு இருக்காங்க. சில சேனலில் பார்க்குறேன்னா jayamravi இஷ்யூ ஸ்டார்ட் ஆனப்போ நான் கொடுத்த இன்டர்வியூஸ் அது, அதை எடுத்து ஏதோ நேற்று எடுத்தது மாதிரி போட்டு டைட்டில் புதுசாக வச்சு போட்டுட்ருக்காங்க. அதுவும் வந்து பல பேர் பார்த்து கீழே போய் வழக்கம் போல் நம்மளை திட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ jayamravi Aarti அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைங்கிறது வேறு, அதுக்குள்ளே நம்ம வந்து போகணும்னு ஒருபோதும் நினச்சதில்லை. ஆனால் அது வந்து சினிமாவுக்கு இடையூறாக ஏற்படும் பொழுதும் சினிமா ரசிகர்களுக்கு இடையூறாக ஏற்படும் போது தான் நம்ம அதை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது. இப்போ ஆக்சுவலாக jayamravi வந்து ஒரு பிரமாதமான வெற்றி படங்களெல்லாம் கொடுத்துட்டு வந்தவர். ஆர்த்தியை திருமணம் செஞ்ச பிறகு அவருக்கு வந்து அவங்க மாமியார் கதை கேட்க ஆரம்பித்தாங்க. அவருக்கு ஒரு நெருக்கடி தரப்படுது. அதன் மூலமாக அவருக்கு ஒரு மன அழுத்தம் வருது. அது படத்தில் பிரதிபலிக்குது, படமே பண்டல் ஆகுது. இது பணம் கொடுத்து போகிற ரசிகனுக்கும் பிரச்சனை, படம் எடுக்கிற தயாரிப்பாளருக்கும் பிரச்சனை. அப்போ அது பொது பிரச்சனையாக மாறிடுது. அதனால தான் நம்ம அதுக்குள்ளே பேசுவதற்காக வர்றோம். இப்போ ஒரு ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுவது நம்முடைய நோக்கம் இல்லை. ஆனால் இது பொதுவாக வந்துருச்சு. இப்போ இப்போ இந்த ishariganesh திருமணத்திற்கு வந்த ஜெயம் ரவியும் கெனிஷாவும் ஏதோ ஒரு தம்பதி சமேதராக வந்த மாதிரி தான் வர்றாங்க. அவங்க வந்து முதல் நாள் வந்தப்போ வந்த கோலம், அதாவது இவர் வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையோட, அவங்க வந்து ஒரு பட்டு புடவையோட அவங்க வந்த கோலம் இருக்குல்ல, அதை வந்து பார்க்குற யாருமே வந்து சாதாரணமாக கடந்து போக முடியாது. ஆர்த்தியே அதை சாதாரணமாக கடந்து போகலை. அதுதான் அவங்க வந்து ஒரு மறுநாளே ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடுறாங்க. அதில் அவ்வளவு மனவேதனையை அவங்க கொப்பளிக்கிறாங்க. இத்தனை வருடமாக நான் வந்து என் மீது சுமத்தப்பட்ட எல்லா பழிச்சொல்களையும் நான் தாங்கிட்டது என்னுடைய பிள்ளைகளுக்காக தான். அவங்க அப்பாட்ட வாழறதா அம்மாட்ட வாழறதாங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே வந்துடக்கூடாது. அதனால தான் நான் எதற்குமே கருத்து சொல்லாமல் இருந்தேன். ஆனால் இப்போ நடக்கிற நாடகங்கள்லாம் நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்கன்னு நம்மகிட்ட நியாயம் கேட்குறாங்க. அந்த நியாயத்தில் நிறைய உண்மை இருக்குது. ஒரு காலத்தில் இதே Aarti குடும்பத்திற்கு எதிராக நான் பேசிகிட்டு இருந்திருக்கேன். என்னென்னா, இப்போ அவங்க கொடுத்த டார்ச்சர்லாம் எவ்வளவு அப்படிங்கிறது வந்து சொன்னீங்கன்னா நிச்சயமாக பலருக்கும் அது ஒரு பெரிய வேதனையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு கணவனை இவ்வளவு கட்டுப்பாடுகளுக்குள் ஒரு மனைவி வச்சுருந்தா அவன் எப்படி வீட்டோடு இருப்பான், நிச்சயமாக வெளியில் தான் போவாங்கிற எண்ணத்தை அது ஏற்படுத்தும். அதுதான் ஏற்படுத்தியிருக்கு, அது வேற. ஆனால் ரெண்டு குழந்தைகள்னு இன்றைக்கி வந்துருச்சு. நீதிமன்றத்தில் வந்து விவாகரத்து வழக்கு இருக்குன்னும் அங்கே தீர்ப்பு சொல்லப்படவில்லை. இந்த நேரத்தில் அவர் வந்து கெனிஷாவோடு வருவது ஒரு நாள் வந்தால் பரவாயில்ல, ரெண்டாவது நாளும் வராரு. ரெண்டாவது நாளும் அப்படியே கோட்டு சூட்டெலாம் போட்டுக்கிட்டு அவங்க வந்து ஒரு பிரமாதமான ஒரு ட்ரெஸ்ஸோடு வந்து இப்போ இந்த திருமணத்துக்கு தொடர்ந்து ரெண்டு நாள் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இத்தனைக்கும் அவங்க அறிக்கை ஒன்று வெளியிடுறாங்க. அது கண்ணீரும் கம்பளையுமான ஒரு அறிக்கையாக இருக்குது. அந்த அறிக்கையில் பல விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க. என்னுடைய வீடு, அதாவது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கின வீடே இன்றைக்கி ஏலத்துக்கு போக வேண்டிய நிலைமை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அதில் சொல்கிறாங்க. அதற்கப்புறமும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றாங்க அப்படின்னா ஏதோ இந்த சமூகத்துக்கு அவங்க சொல்ல வராங்க. ஏதோன்னு என்ன, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் பார்த்துக்குங்க அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வராங்க. இந்த திருமணம் நடக்குமா, அதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. என்னடான்னா, இப்போ வந்து நீதிமன்றத்தில் இது போன்ற விவாகரத்து வழக்குகள் வரும் பொழுது அது மியூச்சுவல் விவாகரத்தாக இருந்தால் ஈஸியாக முடிஞ்சிடும். ஆனால் ஒருவர் விவாகரத்து தரமாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா அந்த வழக்கு எத்தனை வருடங்களுக்கு நீடிக்குங்கிறத அது சம்மந்தப்பட்ட இந்த வழக்கில் ஏற்கனவே அனுபவப்பட்ட யார்ட்டையாவது கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, பத்து வருஷம் போகும், அது வாட்ட போகும். இந்த பத்து வருடத்திற்குள் ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய மனமாற்றம் வந்துடும். அட இந்த கோர்ட்டு கோர்ட்டு கோர்ட்டுன்னு அலைஞ்சு தொலைகிறதுக்கு நாம் ஏற்கனவே இந்த வாழ்க்கை ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம்ல, அதுலேயே வாழ்ந்து தொலைச்சிருக்கலாமேங்கிற எண்ணத்தை எல்லாம் அது உருவாக்கியிருக்கோம். அப்புறம் வந்து இந்த அழகும் இளமையும் இருக்கும்போது ஒரு திமிரு வரும்ல, அது இல்லாதப்போ ஒரு பக்குவம் வரும். அந்த பக்குவத்தை இந்த பத்து வருஷம் கொடுத்துரும். jayamravi க்கு என்ன கிடைக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் அவர் ஏதோ ஒரு கிறக்கத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி சில முடிவுகள் எடுக்கிறார். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு இன்னொரு காதல் வரலாம், அது எல்லாமே தனிப்பட்ட வாழ்க்கை. வாழ்க்கையில் வந்து ஒரு காலத்தில் விவாகரத்துன்னா அது ஒரு பெரிய செய்தியாக மாறுச்சு. இன்றைக்கி வந்து நாம் நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள் இந்த வட்டாரத்திலே அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது jayamravi Aarti வாழ்க்கையை வந்து நம்ம உட்காந்து அனலைஸ் பண்ணுறதுல பெரிய நியாயம் கிடையாது. அதே நேரத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இவர் ஒரு நடிகர், இவருக்குன்னு ஒரு இமேஜ் இங்கே இருக்குது. இமேஜை நீங்கள் எந்த காலத்திலையும் விட்டு கொடுக்காமல் தகர்ந்து போகாமல் பாதுகாப்பதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ கவனிச்சிங்கன்னா தெரியும், jayamravi வந்து, நான் தொடர்ந்து ஜெயம் ரவின்னே சொல்லிகிட்டு இருக்கேன், ரவி மோகனாக மாறிட்டார், ஆளே மாறிட்டார். அப்புறம் என்ன ரவி மோகன்னு பேரை மாற்றுறது? அவர் பேர் மாற்றினதே வந்து நான் வேறொரு வாழ்க்கைக்கு செல்ல போகிறேன், அதனால் என் பேரையும் எல்லாத்தையுமே நான் மாற்றிப்பேன்னு நினச்சிக்கிட்டு அவர் அந்த பேரை மாற்றிருக்கார் போல இருக்கு. ஆக்சுவலாக ரவி மோகன்னே நம்மளும் சொல்ல ஆரம்பிச்சிருவோம். இப்போ இந்த Ravi Mohan எடுக்கிற இந்த முடிவு வந்து ஏதோ அவர் மட்டுமே அதில் வந்து பாதிக்கப்படுறாரு அல்லது லாபம் அடைகிறாருங்கிறது இல்லை. இங்கே ஒட்டுமொத்த திரையுலகம் சார்ந்த விஷயமா அது இருக்குது. அவரை வைத்து படம் எடுக்கிற தயாரிப்பாளர்களும் இதனால் பாதிக்கப்படக்கூடாது. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றவர்களுக்கு பிரச்சனையாகக்கூடாதுங்கிறது தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது. என்னென்னா, இந்த ரவி மோகன் கெனிஷாவினுடைய சமீபத்திய படங்களை பார்க்கிற இந்த ரசிகர்கள் பதிவிடுகிற கருத்துக்களை பார்த்தீங்கன்னா முற்றிலும் ரவிமோகனுக்கு எதிராக இருக்குது. பயங்கரமாக வந்து திட்டுறாங்க. அது இந்த Aarti அறிக்கை வந்த பிறகு Aarti மீது ஒரு மிகப்பெரிய சிம்பத்தி கிரியேட் ஆகிருக்கு. அப்போ டோட்டலாகவே தோசையை புரட்டி போட்ட மாதிரி மாறிப்போச்சு எல்லாமே. இந்த இந்த விவாகரத்து, ஆர்த்திக்கும் ரவிக்குமான சண்டை, இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகும்போது அவர் மீது இருந்த ஆதரவு அப்படியே வேற மாதிரியா இன்னைக்கு மாறி இருக்கு. அதுக்கு ஒரே காரணம் இவங்க ரெண்டு பேரும் அந்த திருமணத்துக்கு ஒன்றா வந்தது, அங்கு நடந்து கொண்ட விதம்தான். இப்போது நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, இப்படி தான் வாழணும்னு நம்ம யாரையுமே நிர்பந்தப்படுத்த முடியாது. ஆனால் அவர் நினச்சிருந்தால் அதை தவிர்த்துருக்கலாம்ல. நீங்கள் ஒரு உங்களுக்கு ஏதோ ஒரு லவ் வந்துருச்சு, ஏதோ ஒரு காரணம், Aarti கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக வந்ததுன்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்கனவே வந்த காதலின் காரணமாக தான் நீங்கள் அங்கேருந்து வெளியே இருக்கீங்க வெளியேறி இருக்கீங்கிறது தான் Aarti சொல்ல வர்றது. இதை இப்போ நீங்கள் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், ஏன் இந்த விவாகரத்துங்கிறது இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களான்னா மக்களை பார்த்து அவங்க கேள்வி கேட்குறாங்க. அன்னைக்கு இருந்த நியாயங்கள் எல்லாமே டோட்டலாக மாறி இருக்குங்கிறது தான் இப்போ நாம் சொல்ல வர்றது. இப்போ இப்போ விரைவில் வந்து Ravi Mohan நடித்த ஜீனிங்கிற படம் வரப்போகுது. அது IshariGanesh தான் தயாரிச்சிருக்கிறாரு. அந்த படத்தை பற்றி பாசிட்டிவான எண்ணங்கள் பேச்சுகள்லாம் இங்கே போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் இப்போ நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு சேர்ந்து வந்தது, ரசிகர்களுடைய பார்வை, அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸு எல்லாமே வேறு மாதிரி மாறினதன் காரணமாக இப்போ அந்த படத்துக்கே ஒரு பெரிய பிரச்சனை வரும் போல் இருக்குது. இப்போ தொடர்ந்து திரையுலகத்தில் உங்களை நம்பி போடப்படுகிற முதலீடுகளுக்கு நீங்களும் சேர்ந்து தான் பொறுப்பாகணும். நான் மட்டும் என் வாழ்க்கையை ரொம்ப ஹாப்பியாக வாழ்வேன், என்னை வச்சு படம் எடுக்கிறேன், எப்படியாவது செத்தா எனக்கு என்ன அப்படிங்கிற போக்கு உங்கள்கிட்ட வந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ரொம்ப அடாவடியாக எடுப்பதற்கு தோணும். அப்படி தான் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்திருக்கீங்களோன்னு எனக்கு தோணுது. ரொம்ப ஃபைனலாக சொல்லணும்னா இந்த திருமணத்திற்கு Ravi Mohan மட்டும் வந்திருந்தால் இவ்வளோ பெரிய டென்ஷனே கிடையாது யாருக்கும். அவங்க பாட்டா வந்தார், ஏதோ வந்தார் போனாருன்னு இருந்திருப்பாங்க. ஆனால் அங்கே நீங்கள் சேர்ந்து வந்தது தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணம். இப்போது ஆர்த்தியின் கை தான் ஓங்கியிருக்கு. நிச்சயமாக jayamravi Kenishaa அவங்க நினச்சா கூட இப்போ திருமணம் செய்து கொள்ளக்கூடிய சூழல் இல்லை. இப்படியே இந்த விவாகரத்து அவங்க வந்து விவாகரத்து கொடுக்காமலே AartiRavi வச்சுருந்தாங்கன்னா இது எங்கே போய் முடியும்னு நமக்கு தெரியல. அப்போ வெறும் லிவிங் டுகெதர் தான் வாழ்க்கையா அப்படிங்கிறதையும் ரவி யோசிக்கணும். பட் எதுவாக இருந்தாலும் உங்களை நம்பி பணம் போடுகிற தயாரிப்பாளர் அந்த பணத்தை திரும்ப அவர் எடுக்கணுங்கிற எண்ணம் இருந்திருந்தால் இது போன்ற செயல்களை நீங்கள் செஞ்சே இருக்க மாட்டீங்க. இனிமேலாவது கவனமாக இருங்க.